அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வசல்லிம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஹ்மதுல் முஸ்தபா முஹம்மதுல் முஜ்தபா கண்மணி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பான உம்மத்தார்களே, புனித ஷவ்வால் மாதத்தினுடைய இரண்டாம் வார ஜும்மாவிலே இணைந்திருக்கிற நம் எல்லோருக்கும் அல்லாஹுடைய திருப்பொருத்தமும் அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசியும் கிடைக்கட்டுமாகுக. இந்த நாளிலே நாம் நிறைவேற்றுகிற வணக்க வழிபாடுகள் பரக்கத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் பல்வேறுபட்ட சோதனைகள் வேதனைகளிலிருந்து ஈடற்றத்தை விமோச்சனத்தை தந்தருள் புரிவானாக. நம்முடைய குடும்பங்களிலே நமக்கு என்ன ஹலாலான தேவைகள் இருக்கின்றனவோ அந்த ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. இவ்வுலகிலே வாழும் காலமெல்லாம் பரிசுத்த முஸ்லிம்களாக வாழ்ந்து உடல் ஆரோக்கியத்தோடு நலவளத்தோடு வாழ்ந்து அதே நல்ல சுகத்தோடு சௌபாக்கியத்தோடு கடைசி காலத்திலே உத்தம சத்திய மூமின்களாக அல்லாஹுவை சென்றடைகிற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய பெரியோர்களே, துல்காதா மாதம் அல் அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படுகிற புனித மாதங்களிலே இது ஒரு முக்கியமான மாதம். புனித மாதங்கள் என்று சொல்லப்படுவதற்கு பல்வேறுபட்ட விளக்கங்கள் இருக்கின்றன. இந்த மாதங்களிலே அரபுலகத்திலே போர் புரிய மாட்டார்கள், யுத்தங்களிலே ஈடுபட மாட்டார்கள். இது ஒரு பொதுவான விஷயம். இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை எந்த வகையில் இது புனித மாதம் என்று கேட்டால், ஹஜ்ஜுக்கான ஏற்பாடுகளை இந்த மாதத்தில் தான் இஸ்லாமிய சகோதரர்கள் செய்வார்கள். அதற்கான முன்னேற்பாடுகள், ஆயத்த வேலைகள் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வகையிலேயும் இந்த மாதம் மகத்துவம் மிகு மாதமாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விரும்பி உம்ரா செய்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைவேற்றிய ஹஜ்ஜு ஒரு தடவையாக இருந்தாலும் கூட 4 முறை அவர்கள் உம்ராவை நிறைவேற்றிருக்கிறார்கள். மதீனா டு மக்கா வந்து பெரும்பாலும் துல்காதா மாதத்தில் தான் அவர்கள் உம்ராவை நிறைவேற்றிருக்கிறார்கள் என்று வரலாற்று ஏடுகளிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலேயும் இது சிறப்பு வாய்ந்த மாதமாக திகழ்வதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது, தெரிந்து கொள்ள முடிகிறது. அருமை சகோதரர்களே, ஒரு காலம் இருந்தது, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் கடல் பிரயாணம், கப்பல் பிரயாணம் மேற்கொள்வார்கள். அப்போது அவர்கள் துல்காதா மாதத்திலேயே கிளம்பி விடுவார்கள். புனித ரமதான் மாதத்திலிருந்து, ஷப்பான் மாதத்திலிருந்து பிரதானமாக துல்காதா மாதத்திலே கிளம்பி விடுவார்கள். ஹஜ்ஜினுடைய காலத்திலே புனித மக்கா சென்று அடைந்து ஹஜ்ஜை நிறைவேற்றி அடுத்து 2 மாதங்களிலே தங்களுடைய தாயகம் திரும்புவார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே ஹஜ்ஜை ஞாபகப்படுத்துகின்ற மாதமாக இந்த சிறப்புமிகு மாதம் அமைந்திருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய மக்களிலே யார் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மாதத்திலே தங்களுடைய உற்றார் சுற்றாரிடத்திலே உறவினர்களிடத்திலே ஹஜ் பயணம் சொல்லிக் கொள்கின்ற அந்த சடங்குகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். மஹல்லா வாசிகளிடத்திலேயும் இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்திலே அவர்கள் ஹஜ் பயணம் சொல்லிக் கொள்வார்கள். ஹஜ் பயணம் மேற்கொள்கின்ற அந்த மக்களிடத்திலே நாம் வைக்க வேண்டிய கோரிக்கை என்னவென்று கேட்டால், எங்களுக்கும் அல்லாஹ் அந்த நசீபை தர வேண்டும், ஹஜ்ஜு உம்ரா ஜியாராவுடைய நசீபை தர வேண்டும். ஞாபகமாக நீங்கள் எங்களுக்காக புனித மக்கா மதீனாவிலே துவா செய்து வாருங்கள் என்று நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். துவா செய்து அவர்களை நாம் வழி அனுப்பி வைக்கின்றோம். அதே சமயத்தில் அந்த பிரிவுபசாரத்தின் போது நாம் நம்முடைய கோரிக்கையை அவர்களிடத்திலே முன்வைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலேயும் கையேந்த வேண்டும். இந்த நன்மக்களுக்கு எங்கள் இரட்சகா ஹஜ்ஜு உம்ரா ஜியாரா பாக்கியங்களை தந்தது போன்று எங்களுக்கும் தந்தருள்வாயாக என்று கேட்க வேண்டிய கடமை அன்பான பெரியோர்களே, செல்வந்தர்களுக்கு மட்டுமல்ல ஏழை எளியோருக்கும் இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் ஏழை எளியோரையும் கூட புனித மக்கா மதீனா கொண்டு போய் சேர்ப்பான். இதில் சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது.
சமீபத்திலே வலைதளங்களிலே ஒரு உபதேசம் கேட்டிருப்பீர்கள். சென்னையை சார்ந்த ஒரு முனீரி உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். எங்கள் ஊரிலே ஒரு ஏழை முஸ்லிம், அவர் பள்ளிவாசல் பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார். பள்ளிவாசலுக்கு வருகின்ற கார்களை கூட அவர் கழுகி விட்டு கொண்டிருப்பார். இன்ஷா அல்லாஹ் நான் வரும் ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்வேன், வரும் ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்வேன் என்றே எல்லோரிடத்திலையும் சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்கிற வசதி வாய்ப்பு அவருக்கு கிடையாது. பின்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஹஜ்ஜு டிராவல் அந்த நிறுவனர் மூலமாக அவருக்கு அந்த ஹஜ்ஜு வாய்ப்பை தந்தான். ஹஜ்ஜு வாய்ப்பை மட்டும் தரவில்லை, ஹஜ்ஜுக்கு சென்ற அந்த மாமனிதர் மக்காவிலே அவர் வஃபாத்தாகிவிட்டார். இந்த தகவலை அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தாங்கள் வலைதளங்களிலே பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அப்படியானால் ஏழை எளியோருக்கும் கூட அந்த பாக்கியம் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சமூகத்திலே ஏழை பணக்காரன் என்கின்ற வேறுபாடு கிடையாது. யாருக்கு அல்லாஹ் ஹஜ்ஜை நாடுகிறானோ அந்த பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பான். அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, இறை கடமைகள் எதுவானாலும் சரி, அதற்கென்று நேரம் காலம் இருக்கிறது. அந்த காலத்திலேயே அந்த கடமைகளை நாம் செய்தாக வேண்டும். தொழுகையாக இருந்தால் நிர்ணயிக்கப்பட்ட நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் நாம் தொழுது விட வேண்டும், நிறைவேற்றிவிட வேண்டும். ஜக்காத் அதே போன்று அந்த குறிப்பிட்ட ஆண்டு நிறைவடைகிற போது ஜக்காத்தை நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். நோன்பும் அப்படித்தான். அதே போன்றுதான் ஹஜ்ஜு செய்கின்ற வசதி வாய்ப்பு வந்தாலே ஒருபோதும் நாம் காலம் தாழ்த்தக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையிலே எடுத்துரைத்திருக்கிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலை சபீலா. யாருக்கு பொருளாதார வசதி இருக்கிறதோ, உடல் நலவளம் இருக்கிறதோ, அவருக்கு ஹஜ்ஜு செய்வது அவர் மீது கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறிவிட்டான். ஏதாவது காரணங்களை சொல்லி இந்த ஆண்டு நான் செல்ல முடியாது, என்னுடைய குடும்பத்திலே இன்ன தேவைகள் இருக்கிறது, இன்ன குமர் காரியங்கள் நிறைவேற வேண்டியிருக்கிறது, எங்களுடைய ஆண் மக்களுக்கு திருமணம் முடிக்க வேண்டியிருக்கிறது என்பன போன்ற காரணங்களை சொல்லி ஹஜ்ஜுக்கான கடமை ஏற்பட்டுவிட்டால் இந்த காரணங்களை சொல்லி நாம் ஹஜ்ஜை காலம் தாழ்த்தவே கூடாது. மார்க்கம் அதை அனுமதிக்கவில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யத்த அஜ்ஜல். ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கின்ற உத்தேசம் ஒருவருக்கு ஏற்பட்டு விட்டால் காலம் தாழ்த்தாமல் அவர் உடனடியாக ஹஜ்ஜை நிறைவேற்றி விடட்டும். அதற்கான காரணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சில சமயங்களிலே அவர் நோய்வாய்ப்பட்டு விடக்கூடும்.
காலம் தாழ்த்தினால் அதற்கு பின்னாலே ஃபைன்னஹு யம்ரதுல் மரீது, அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிடலாம். அவர் வாகனங்களிலே ஏறி அமர்ந்து புனித மக்கா செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டு விடலாம். வத்தலில்லு தாபா, அதன்று வேறு ஏதாவது தேவைகள் கூட அவருக்கு குறுக்கிட்டு விடலாம். இப்படி அவருக்கு ஏதாவது இடையூறுகள், தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இளமை என்று பார்க்காமல் முதுமையில் தான் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணாமல், எப்போது ஹஜ்ஜினுடைய கடமை ஏற்பட்டு விட்டதோ அப்போதே அந்த ஹஜ்ஜு கடமையிலே நிறைவேற்றிவிட வேண்டும் என்று எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திலே என்ன ஒரு எண்ணம் இருக்கிறது என்று கேட்டால், ஒரு 40-50 வயது கடந்ததற்கு பின்னாலே, ஒரு முதுமை ஏற்பட்டதற்கு பின்னாலே, மீசை தாடியெல்லாம் நரைக்க ஆரம்பித்ததற்கு பின்னாலே நாம் ஹஜ்ஜுக்கு சென்றால் போதும் என்கின்ற ஒரு சிந்தனை இருந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, இதை நம்முடைய மார்க்கம் ஏற்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பொருளாதார வசதியை தந்திருந்தால், ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான அந்த பண வசதி நமக்கு இருக்குமானால் கொஞ்சமேனும் நாம் காலம் தாழ்த்தக்கூடாது. எவ்வளவு சீக்கிரமாக ஹஜ்ஜுக்கு நாம் செல்ல வேண்டுமோ சென்று விட வேண்டும். ஆம், நாம் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டால் நம்முடைய தொழிலை யார் கவனிப்பா, நம்முடைய குடும்பத்தை யார் பார்த்து கொள்வா? இது போன்ற காரணங்களை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லிவிட்டான், அரலீத்தும் பில் ஹயாத்தி துன்யா மினல் ஆஹிரா ஃபமா மத்தாவுல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரா இல்லா கலீல் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மறுமையை விட்டுவிட்டு இந்த உலகத்தை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொண்டு திருப்தி கொள்கிறீர்களா? மறுமையோடு நீங்கள் இணைத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த உலகம் ஒரு சொற்ப சுகம் உடைய உலகம்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறுகிறான். ஒரு அற்ப சுகம்தான் இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கிறது. எனவே இந்த உலகத்திலே நமக்கு அந்த தேவை இருக்கிறது, இந்த தேவை இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அன்பான பெருமக்களே, நாம் ஹஜ்ஜை காலம் தாழ்த்தக்கூடாது. நம்முடைய ஊரிலே இந்த ஆண்டு ஒரு 4 தம்பதிமார்கள் ஹஜ்ஜுக்கு செல்லவிருக்கிறார்கள். நீடூரிலையும் நெய்வாசல்லையும் இடைவெளிக்கு பின்னாலே புறப்படுகிறார்கள். அன்பான பெருமக்களே, எல்லோருக்குமே ஒரு ஆதங்கம் இருந்தது, ஒரு கவலை இருந்தது. ஒரு காலகட்டத்தில் நம்முடைய மக்கள் ஆண்டுதோறும் ஹஜ்ஜுக்கு செல்வார்களே, நாம் பயணம் அனுப்பி வைப்போமே, இப்போது ஹஜ்ஜுக்கு செல்வோர் குறைந்து விட்டார்கள், உம்ராவுக்கு சர்வசாதாரணமாக சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள், ஹஜ்ஜு என்பது கடமை அல்லவா என்கின்ற ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆறுதலாக அருமை சகோதரர்களே, இவ்வாண்டு 4 தம்பதிகள் நம்முடைய ஊரிலிருந்து புனித ஹஜ்ஜை நிறைவேற்றச் செல்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
அப்படியானால் அன்பான பெருமக்களே, நாமும் நிய்யத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் வசதி இருக்கிறது, இவ்வளவு பணம், இந்த பணத்தை செலவழித்து நம்மால் புனித மக்காவுக்கு செல்ல முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்குமானால் காலம் தாழ்த்தக்கூடாது. கடைசி நேரத்திலே ஒரு மௌத்து வந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நீண்ட ஆயுளை தர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத்து, மௌத்து வந்ததற்கு பின்னாலே கால ஒரு மனிதன் சொல்வான், ரப்பிர்ஜூன், யா அல்லாஹ் என்னை மறுபடியும் உலகத்திற்கே அனுப்பி வை, லா அல்லியே ஆமலு அம சாலிஹா, லா அல்லி ஆமலு சாலிஹா, நான் சாலிஹான அந்த அமல்களெல்லாம் செய்துவிட்டு வருகிறேன், ஃபீமா தரத்து விட்டு போன அந்த கடமைகளெல்லாம் நான் செய்துவிட்டு வருகிறேன் என்று ஒருவர் கூறுகிற போது, கல்லா இன்னஹா கலிமத்துன் உவ காயிலுஹா என்கிறான். அது வெறும் பிதற்றல் தான், வெற்று பேச்சு தான், அது நடக்காது என்று அல்லாஹ் சொல்கிறான். மௌத்து வந்ததற்கு பின்னாலே ஒருவர் இப்படி பேசினார் என்றால், யா அல்லாஹ் என்னை திரும்பவும் உலகத்திற்கு அனுப்பி வை, நான் விட்டுவிட்ட அந்த கடமைகளெல்லாம் நான் நிறைவேற்றி திரும்புகிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படி ஏற்பான்? கல்லா இன்னாஹ கலிமத்துன் உவ காயிலுஹா, அது வெற்று பிதற்றல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். மௌத்து வந்தால் வந்ததுதான். எனவே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, மௌத்து என்பது அது நம்முடைய இஷ்டத்திற்கு வரக்கூடிய ஒன்றல்ல. அது அல்லாஹுடைய ரகசியங்களில் ஒரு ரகசியமாக இருக்கிற காரணத்தினால இப்போது கூட நம்மிலே பலர் நியத்து வைத்துக் கொள்ளலாம், இன்ஷா அல்லாஹ் வரும் ஆண்டு நான் ஹஜ்ஜுக்கு செல்லுவேன், அந்த ஹஜ் கடமையை நான் நிறைவேற்றுவேன் என்று இப்போது கூட நாம் நியத்து செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அருமை சகோதரர்களே, எந்த கடமைகளை எப்போது நாம் செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளை நாம் அப்போதே செய்துவிட வேண்டும். நம்முடைய குடும்ப ரீதியாக பார்க்கிறோம், உலகியல் ரீதியாக பார்க்கிறோம், அதை நாம் சரியாக நிறைவேற்றுகிறோமா இல்லையா? எனக்கு ஒரு வீடு வேண்டும், வீட்டை கட்டுவதிலே முனைப்பு காட்டுகிறோம். எனக்கு ஒரு வியாபார ஸ்தலம் வேண்டும், முனைப்பு காட்டுகிறோம். என் பிள்ளைகளுக்கு நான் திருமணம் முடித்து வைக்க வேண்டும், முனைப்பு காட்டுகிறோம். இதே போன்றுதான் இறை கடமைகளை நிறைவேற்றுகிற விஷயத்திலேயும் கூட நாம் முனைப்பு காட்ட வேண்டும். அதில் நிறைந்த ஒரு பரக்கத்து இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு நாம் சென்று வந்து விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மறுமலர்ச்சி ஏற்படும். நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய கொடுக்கல் வாங்கலிலே, வியாபார ஸ்தலங்களிலே நிறைந்த அபிவிருத்தி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதை ஒவ்வொரு முஸ்லிமும், அவர் வயதானவராக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, அதை விளங்கி கொண்டு உடனடியாக அவர் கடைபிடிக்க வேண்டும். ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஹதீஸ் கிதாபுகளில் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு படையை அனுப்புகிறார்கள் போர்க்களத்திற்கு. மூத்தா என்கின்ற போர். அப்படி அனுப்புகிற போது அறிவிப்பு செய்கிறார்கள், இந்த யுத்தத்தில் இஸ்லாமியர்கள் சார்பிலே முதல் தளபதியாக ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள், கேப்டனாக இருப்பார்கள். அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் அடுத்த தளபதியாக ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பார்கள். அவரும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள். மூன்று பேருடைய பெயர்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்கிறார்கள் மூத்தா போருக்கு அனுப்புகிற போது. அன்பான பெருமக்களை, மூன்று பேரும் தயாராகிவிட்டார்கள். இந்த ஹதீஸிலிருந்து அவர்களுக்கு தெரிய வருகிறது, நிச்சயமாக நாம் ஷஹீதாக போகிறோம், அந்த புனித போரிலே நாம் ஷஹீத் என்கின்ற அந்த வீர தியாகி என்கின்ற பட்டத்தை அல்லாஹ் நமக்கு தருவான் என்று. ஆனால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, படை புறப்பட்டு விட்டது. இந்த பேச்சு எப்போது நடைபெறுகிறது என்று கேட்டால் வியாழன் மாலையில், வெள்ளி பகல், மறுநாள் வெள்ளி. இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போகவில்லை, செல்லவில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையில் படாதவாறு அந்த ஜும்மா தொழுகையிலே ஒரு ஓரமாக மறைந்து அமர்ந்து கொண்டார். ஜும்மா தொழுகை நிறைவேறிவிட்டது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை விசாலமான பார்வை அல்லவா? அப்துல்லா இப்னு ரவாஹாவை பார்த்து விட்டார்கள், இப்னு ரவாஹாவை பார்த்து விட்டார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. கேட்டார்கள், நீ இன்னும் செல்லவில்லையா? புனித போருக்கு நீ இன்னும் செல்லவில்லையா? அப்போது அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரிந்து விட்டது உங்களுடைய அறிவிப்பில் நான் மூத்தா போரிலே ஷஹீதாக போகிறேன் என்பது தெரிந்துவிட்டது. இது கடைசி ஜும்மா. இந்த கடைசி ஜும்மாவிலே உங்களோடு நான் தொழுதுவிட்டு நான் அல்லாஹ்வை சென்று அடைய வேண்டும் என்கின்ற ஆசை, அதனால்தான் என்னுடைய மனம் இடம் தரவில்லை. நான் ஜும்மா தொழுகை நிறைவேற்றிவிட்டு இதோ புறப்பட போகிறேன் யா ரசூலல்லாஹ். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகதுவத்துன் அவ் ரௌஹத்துன் ஹைரும் என துன்யா வமா ஃபீஹா. காலை நேரமாக இருக்கட்டும், மாலை நேரமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ உடனடியாக செல்வது இருக்கிறதே, அதுதான் துன்யாவில் உள்ள அத்தனை விட மேலானது என்று சொன்னார்கள். நீ புறப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தப்பாக ஒன்றும் முடிவெடுத்து விடவில்லை. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்தல் என்ன? உடனடியாக புறப்பட வேண்டும் என்பது. அல்லாஹ்வுடைய பாதையில் தானே செல்கிறார்கள். லகதுவத்துன் அவ் ரௌஹத்துன் என்ற அரபியிலே பேசுவார்கள் அருமை சகோதரர்களே. அப்படியானால் எந்த ஒரு கடமைகளாக இருந்தாலும் காலம் தாழ்த்தக்கூடாது என்பது இதிலே நமக்கு நன்கு தெரிய வருகிறது. இதே வார்த்தை சில சஹாபாக்கள் சொல்வார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு காலை வேளையிலேயோ ஒரு மாலை வேளையிலே இருப்பது என்பது இந்த துனியாவில் உள்ள எல்லாவற்றையும் விட மிகச் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்வார்கள்.
இது சில சஹாபிகள் சொல்லுகின்ற ஒரு விஷயம். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அதே போலதான் ஹஜ்ஜு கடமை. அந்த ஹஜ்ஜு கடமையை அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நாம் நிறைவேற்றாவிட்டால், சற்று தாமதமாக நாம் சென்றோம் என்றால் நமக்கு அங்கே சிரமங்கள் உண்டாகி விடுகிறது. அங்கே நாம் தவாப் செய்கிற போது, சை செய்கிற போது, மினா அரஃபாத் முஸ்தலிஃபாவிலே தங்குகிற போது, லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே நாம் சங்கமிக்கிற போது நம்மால் சமாளிப்பது சற்று சிரமமாக ஆகிவிடும். சமாளிக்கலாம், அல்லாஹ் அந்த சக்தியையும் தென்பையும் தருவான். ஆனால் உடலிலே நல்ல வலிமை இருக்கிற போது, மன வலிமை இருக்கிற போது, ஓரளவுக்கு இளமை இருக்கிற போது, அந்த ஹஜ் கடமை ஏற்பட்டுவிட்ட நிலைமையிலே அந்த நேரத்தில் நாம் செல்லுகின்ற போது அமல்களை ஊக்கத்தோடு நாம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை அல்ல, பல முறை தவாப் செய்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. நிறைய குர்ஆன் ஷெரீஃப் ஓத, ஐவேளை தொழுக, அங்கே புனித அல் மஸ்ஜிதுல் ஹராமிலே ஐவேளை தொழ நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது அருமை சகோதரர்களே. எனவே தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஹஜ்ஜு கடமை ஏற்பட்டு விட்டாலே நீங்கள் காலம் தாழ்த்தாதீர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். உலக முஸ்லிம்கள் யாவரும் முகம் திருப்பக்கூடிய ஒரே ஆலயம் இருக்கிறது என்றால் அந்த புனித காபா. அந்த புனித காபாவை பார்ப்பது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம், சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை பேருக்கு அந்த வேணவா இருக்கிறது, வேட்கை இருக்கிறது. அல்லாஹ் தருவான், நிச்சயமாக தருவான். நமக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் அந்த காபாவை காண்பதற்கு நாம் எவ்வளவு தூரம் தீவிரம் காட்ட வேண்டும், முனைப்பு காட்ட வேண்டும். சற்று யோசித்து பாருங்கள் அன்பான பெருமக்களை. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், யா ரசூலல்லாஹ், பூமியிலே முதல் முதலில் நிறுவப்பட்ட இறை இல்லம் எது? புகாரியிலே உண்டான ஹதீஸ். ஆம், அல் மஸ்ஜிதுல் ஹராம், மக்கா பள்ளிவாசல் என்றார்கள் நல்ல பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவதாக நிர்மாணிக்கப்பட்ட பள்ளி எது என்று கேட்டபோது அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. இன்றைக்கு எந்த அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக வேண்டி பலஸ்தீன் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. இரண்டு பள்ளிவாசல்களையும் கட்டுவதற்கு இடையிலே இடைப்பட்ட ஆண்டுகள் எத்தனை என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபோது 40 ஆண்டுகள் என்றார்கள். அர்பஊன சனா, 40 ஆண்டுகளிலே எந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது? அல் மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டது. கடைசியாக சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ரெண்டு பள்ளிகளும் மிக மேன்மை மிக்கதுதான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்திலே தொழுகை கடமையாகிறதோ அந்த இடத்திலே தொழுது கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கின்ற இடம் எல்லா இடமும் பள்ளிவாசல் தான் என்று சொன்னார்கள். நீங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, பேருந்து நிலையத்தில் இருந்தாலும் சரி, ரயில் நிலையத்தில் இருந்தாலும் சரி, கிடைத்த இடத்திலே தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள். முடிவாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பான பெருமக்களே.
அன்னலாருக்கு மிகவும் பிரியமான பூமிதான் புனித மக்கா. ஒரு நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலே மக்கா குறைஷி மக்கள் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு துன்புறுத்தப்பட்ட போது, வேதனைப்படுத்தப்பட்ட போது, ஏக இறையனுடைய கட்டளைக்கு ஏற்ப அவர்கள் ஹிஜ்ரத்து புறப்பட வேண்டிய நிலை, புலம் பெயர வேண்டிய நிலை ஏற்பட்ட போது மக்காவிற்கு வெளியே வந்து நின்று கொண்டு அந்த மக்காவை பார்த்து, அல் மஸ்ஜிதுல் ஹராமை பார்த்து ஏக்க பெருமூச்சோடு சொன்னார்கள். கசுவா என்கின்ற அந்த ஒட்டகையில் அமர்ந்து கொண்டு ஏக்க பெருமூச்சோடு சொன்னார்கள், வல்லா இன்னக்கி ல கைரு அருளில்லா, நீதான் இந்த பூமியிலேயே மிக சிறந்த காபா. காபாவை பார்த்து பேசினார்கள். நீ காபா இறை ஆலயம், இந்த பூமியிலேயே ஒரு சிறந்த இடம் நீதான். இன்னும் சொல்ல போனால் வாஹப்பு அருதில்லாஹி இலைய, இது அல்லாஹுடைய பூமி தான், எனக்கு மிகவும் பிரியமான ஒரு பூமி, பிரியமான காபா. வலவுலா வலவுலா இந்த மக்கள் அகுலுக்கி அன்ன அகலக்கி, இந்த மக்கள் அகரஜூனி மின்கி, உன்னிடமிருந்து என்னை கிளப்பாவிட்டால் மா ஹரஸ்து மின்கி, நான் இந்த பூமியை விட்டு நான் வெளியே செல்லவே மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் என்று அந்த பூமியை பார்த்து பேசினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணீர் மல்க பேசினார்கள். இந்த மக்கள் என்னை இங்கே இருக்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள், எனவேதான் அல்லாஹுடைய கட்டளைக்கு ஏற்ப மக்கா டு மதீனா நான் ஹிஜ்ரத்து புறப்பட்டு போகிறேன் என்று அந்த வேதனையோடு வெளிப்படுத்தினார்களே வேந்தர் நபி எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மக்காவை பார்க்க நமக்கு கொடுத்து வைக்க வேண்டுமே. மக்காவில் இருக்கக்கூடிய அந்த புனித காபாவை பார்க்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த புனித ஸ்தலங்களை நாம் ஜியாரத்து செய்ய கொடுத்து வைக்க வேண்டுமே. அன்பான பெருமக்களே, இந்த உலகமா நமக்கு முக்கியம். நம்முடைய கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசதி வாய்ப்புகளை தந்திருந்தான் என்றால் அந்த வசதி வாய்ப்புகளை பயன்படுத்திக்கொண்டு நாம் செல்ல வேண்டுமா இல்லையா? குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹரம் ஷரீஃப் பற்றி பேசுகிற போது ஹரமன் ஆமினா என்கிறான். அபயமிக்க ஹரம் ஷரீஃப் என்று சொல்லுகிறான். நிம்மதி தருகின்ற ஒரு ஹரம் ஷரீஃப் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வமன் தகலஹு கான ஆமினா, புனித மக்காவுக்குள் யார் பிரவேசிக்கின்றாரோ அவர் அபயம் பெற்றவராக ஆகுவார் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்காக துஆ செய்தார்கள். என்ன துஆ செய்தார்கள்? யா அல்லாஹ், இந்த பூமியில எல்லா வகையான உணவுகளும் கிடைக்க வேண்டும், நீ அருள் புரிவாயாக என்று. அத்தனை உணவுகளும் கிடைக்கிறது அன்பான பெருமக்களே புனித மக்காவிலே. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்காக துஆ செய்தார், நான் மதீனாவுக்காக துஆ செய்கின்றேன் என்று சொன்ன நாயகம், யா அல்லாஹ், இந்த மதீனாவிலே அதனுடைய முத்திலே சாயிலே நீ பரக்கத்து செய். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தது போன்று நான் துஆ செய்கிறேன். எனவே மக்கா மதீனா இரண்டு ஊர்களையும் அன்பான பெருமக்களே, உலகிலே என்னென்ன உணவுகள் பல வகையில் கனி வர்க்கங்கள் கிடைக்கின்றனவோ எல்லாமே புனித மக்கா மதீனாவிலே இந்த துஆக்களுடைய பரக்கத்தின் காரணமாக கிடைக்கிறது. இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடியவர்கள் இந்திய உணவு என்னவோ தமிழக உணவு என்னவோ அந்த உணவு அங்கே கிடைக்கிறது.
எப்படி தமிழக உணவு கிடைக்கும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாதான் யுஜுபா இலை சமராத்து குல்லி ஷை என்று குரானிலே அல்லாஹ் கூறுகிறான். பூமியில் இருக்கக்கூடிய எல்லா வகையான உணவு வகைகளும் அங்கே கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த பூமியை பார்ப்பதற்கு நாம் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, என்ன காரணம்? அந்த பூமியிலே நாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தொழுகை இருக்கிறதே, ஹதீஸ் கிதாபுகளில் உள்ளது, 1,00,000 தொழுகையை விட மிக சிறப்பு வாய்ந்தது. இது தெளிவான ஹதீஸ். புனித மக்காவிலே அல் மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலிலே நாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தொழுகை, அது ஜும்மாவாக இருக்கலாம், லொஹர் அசராக எதுவானாலும் சரி, 1,00,000 தொழுகையை விட மேலானது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார்கள். மஸ்ஜித் நபவியிலே நாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தொழுகை 1000 தொழுகை விட மிகச் சிறப்பு வாய்ந்தது. அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே நாம் நிறைவேற்றுகிற தொழுகை 500 தொழுகையை விட மிகச்சிறந்தது. ஹதீஸ்கள் பல மாதிரி வந்திருக்கிறது. அருமை சகோதரர்களே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை நாம் பெற வேண்டுமா இல்லையா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யார் அங்கே தவாப் செய்கிறார்களோ அவர்கள் மீது 120 ரஹமத்துகள் இறங்குகிறது. தவாப் செய்யக்கூடியவர்களுக்கு 60 என்றால், அங்கே தொழக்கூடியவர்களுக்கு 40 என்றால், யார் அந்த புனித காபாவை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய அருள்மழை இறங்கியவாறு இருக்கிறது. 120 ரஹமத்துகள். இது எல்லாமே ஹதீஸ் கிதாபில் உள்ளது. அன்பான பெருமக்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே இத்தகைய பாக்கியசாலிகளாக நாம் எல்லோருமே திகழ வேண்டும். நம்முடைய ஊரிலே இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் நம்முடைய மக்கள், நம்முடைய அன்பு சகோதரர்கள் 4 தம்பதிகள் புனித மக்காவுக்கு புறப்படவிருக்கிறார்கள். அவர்கள் போன்ற பாக்கியசாலிகளாக அவர்கள் நமக்காக துவா செய்வார்கள். நாம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அவருடைய பயணம் சிறக்க, ஹஜ் உம்ரா ஜியாரா கபூலாக, அதன் காரணமாக அவர்களுக்கான அந்த ஹஜ் விளக்க கூட்டம் கூட நாளை மாலை மக்ரிபுக்கு பின்னாலே நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே அவர்கள் ஹஜ் ஜோடுகளிலே கலந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜினுடைய அருமை பெருமையை விளங்கி அதனுடைய அந்த கடமைகளை நல்ல முறையிலே நிறைவேற்ற வசதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நற்பாக்கியசாலிகளாக ஹஜ் உம்ரா ஜியாரா அந்த பாக்கியங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்மையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. நம்முடைய சந்ததிகள், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் அந்த அந்தஸ்துகளை, பாக்கியங்களை, வாய்ப்புகளை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.